நம்ம வந்து ஹலோ, இப்ப நாம வந்து அகம் புறம் சொல்லி நம்ம பார்க்கிறோம். நமக்குள்ள நிறைய எமோஷன்ஸ் வருது. நம்ம சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றோம். உதாரணமா நம்ம ஒரு பிசினஸ் பண்றோம், ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷன் நம்முடைய பிசினஸ்ல ஏற்படுது. அப்ப அது நமக்கு மனசுக்குள்ள ஒரு டென்ஷன் ஏற்படுது. இப்ப இந்த பிசினஸ்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் புறம், நமக்கு வெளியே தான் அது இருக்கு. அந்த பிரச்சனையை நாம சால்வ் பண்ணணும். ஆனா அது வந்து நம்ம மனசுக்குள்ள ரிஃப்ளெக்ட் ஆகுது. அந்த ரிஃப்ளெக்ட் ஆகுறத வந்து நாம என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் வந்து அகத்தை சார்ந்தது. ஒரு கிட்டத்தட்ட ரெண்டுமே லிங்க் ஆகி தான் இருக்கு. நம்ம மனசுல ஏற்படக்கூடிய ரிஃப்ளெக்ஷன் ரியாக்ஷன் எல்லாமே புறத்தை சார்ந்துதான் இருக்கு. புறத்துல எல்லாமே ஓகே ஆகுதுன்னா மனசுல எல்லாம் அப்படி ஒரு ரிஃப்ளெக்ஷன் ஏற்படாது. புறம்லாம் நார்மலா இருந்தா நம்ம மனசு நார்மலா தான் இருக்கும். அப்போ நம்ம வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் நம்ம மனசுல ஏற்படுது. இப்போ நம்ம வந்து அந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணணும், சூழ்நிலையை நம்ம சால்வ் பண்ணணும். சூழ்நிலையை நம்ம எதை வச்சு சால்வ் பண்றோம்? மனதினுடைய உதவி இல்லாம சூழ்நிலையை சால்வ் பண்ண முடியுமா? அப்ப சூழ்நிலையை சால்வ் பண்றதுக்கும் நம்ம மனதினுடைய உதவி தான் நாடுறோம். மனதை வச்சுதான் நம்ம திங்க் பண்றோம், மனதை வச்சுதான் நம்ம வந்து அதை எப்படின்னு சொல்லி திட்டமிடுறோம், என்ன மாதிரி அதை ஃபேஸ் பண்ணணுங்கிற அத்தனையுமே ஒரு ப்ரோக்ராம் பண்ணி நம்ம அதை ஃபேஸ் பண்றோம். அப்ப சூழ்நிலையை மனதினுடைய உதவி வச்சுதான் நம்ம செயல்படுறோம். இப்ப அதே மனசை வச்சு என்ன பண்ணிடுறோம்னு சொன்னா, கொஞ்சம் டென்ஷன் இல்லாம இருந்தா பரவாயில்லையே, டென்ஷன் கொஞ்சம் கஷ்டமா இருக்க, ஒரு ஃபீலிங் நல்லா இல்லையே, இந்த டென்ஷனே இல்லாம நல்லா வச்சுக்கிட்டா நல்லா இருக்குமே நீட்டு சொல்லி மனசையே டீல் பண்றதுக்கும் மனதில் உள்ள எமோஷனை டீல் பண்றதுக்கும் மனசை பயன்படுத்துறோம். அப்போ மனசை வந்து மனசுலதான் நமக்கு எல்லாமே இருக்கு. அந்த மனசை வந்து புறத்துக்கும் பயன்படுத்துறோம், அகத்துக்கும் பயன்படுத்துறோம். அது வந்து புறத்துக்கு பயன்படுத்தும் போது ஜஸ்டிஃபை ஆயிடுது. ஏன்னா மனதுக்கு அப்படிதான் பண்ணிதான் ஆகணும். மனதனுடைய உதவி இல்லாம நீங்க புறத்துல நம்ம அதை பத்தி திங்க் பண்ண மாட்டேன், அது தானா நடக்கணும்னு சொன்னா எந்த பிரச்சனையும் சால்வ் ஆகாது. அப்ப நாம வந்து இன்வால்வ் ஆகி நம்ம திங்க் பண்ணி அதை வந்து திட்டம் போட்டு அல்லது என்ன பண்ணணுங்கிறத எக்ஸிக்யூட் பண்றது எல்லாமே நம்ம மனதினுடைய வேலை தான். மனதினுடைய உதவி இல்லாம நம்ம எந்த பிரச்சனையுமே சால்வ் பண்ண முடியாது. இந்த மனசே யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லி விட்டாச்சுன்னா பிரச்சனை சால்வ் ஆகவே ஆகாது. அப்ப நீங்க வந்து கிட்டத்தட்ட அந்த பிரச்சனையில இருந்து வித்ரா ஆகி போயிடுறீங்க. அப்ப நம்ம மனதை வந்து பிரச்சனைகளுக்கு நம்ம பயன்படுத்த தான் செய்யணும். அப்ப மனசுங்கிறது அகம்.
மனசுங்கிறது அகம்தான், பிரச்சனைங்கிறது புறம்தான். ஆனா இருந்தாலுமே கூட இப்ப நம்ம வந்து அடுத்த கட்டத்துல பார்த்தோம்னு சொன்னா அந்த மனதையே ரெண்டா பிரிக்கிறோம். அகங்கக்கூடிய மனதையே ரெண்டா பிரிச்சிடறோம். பிரிச்சு அந்த அகமே வந்து மனசுக்குள்ளேயே செயல்படுறது ஒண்ணு, அந்த அகமே வந்து புறத்துக்காக செயல்படுறது ஒண்ணுன்னு சொல்லி ரெண்டா பிரிச்சிடறோம். அப்ப மனதே நம்முடைய அகங்கிறதே புறத்துக்காக செயல்படலாம், அந்த அகமே அகத்துக்காக செயல்படக்கூடாது. அப்ப அகத்துக்காக செயல்படும் பொழுது முழுக்க முழுக்க அது அகத்தை பேஸ் பண்ணியே இருக்குது. அப்ப அந்த அகத்தை பேஸ் பண்ணி அகத்தை சரி பண்றதுக்காக நம்ம அகம் அல்லது மனசு செயல்படும் பொழுது அதுதான் பிரச்சனைய கொண்டு வருது, எல்லா பிரச்சனைகளையும் வருதுங்கிறத நம்ம பார்க்கணும். அதனால எங்க இதுலயுமே என்ன சொல்லுங்கன்னா ரெண்டையுமே வந்து நம்ம என்ன செயல்படுறோம்ங்கிறத நம்ம பார்த்துடணும். இப்ப நமக்கு வந்து அகம்னுட்டு சொல்லி எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா அகத்துல வந்து ரிஃப்ளெக்ஷன் வரத்தான் செய்யும். அந்த ரிஃப்ளெக்ஷனை பயன்படுத்தி புறத்துக்கு நம்ம சரி பண்ணிக்கலாம், அகத்தை சரி பண்ணணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. இப்போ இதுல நம்ம உதாரணமா இப்போ நம்ம ஒரு கண்ணாடி முன்னால நிக்கிறோம். கண்ணாடி முன்னால நின்னோம்னு சொன்னா நம்முடைய இமேஜ் வந்து கண்ணாடியில தெரியுது. அந்த இமேஜை வந்து நம்ம வந்து அந்த பார்த்து நம்ம ஷேவ் பண்றோம் அல்லது தலையை சீவுறோம். இப்ப இது நம்ம வந்து அந்த கண்ணாடியில நம்ம பார்த்து தலையெல்லாம் சீவி முடிச்சிட்டோம், அந்த ஷேவ் எல்லாம் பண்ணிட்டோம். ஏன்னா அந்த இமேஜ் நமக்கு தேவையில்லை. என் வேலை முடிஞ்சது, நீ கிளம்பி போவேன்னு சொல்லி நீங்க அதுக்கு கமாண்ட் கொடுத்தீங்கன்னா அது போகாது, அது அதிலே தான் இருக்கும். என் வேலையை முடிச்சாச்சு, ஏன் நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கான்னு சொல்லி நம்ம கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தோம்னு சொன்னா நம்ம சண்டை போட சண்டை போட அது வந்து இருந்துட்டே தான் இருக்கும். இப்ப அதுல அதை நம்ம வந்து அதுல இருந்து விடுபடுறது, மனதனுடைய இமேஜ்ல இருந்து விடுபடுறதுன்னா என்னன்னு சொல்லி சொன்னா அது இருந்தா இருந்துட்டு போட்டோன்னு சொல்லி விடுபடுறதுதான் விடுபடுறது. அதை நம்ம வந்து சரி பண்ணணுங்கிறது எல்லாமே வேண்டியதில்லை. இப்ப நீங்க வந்து கண்ணாடியில தெரியக்கூடிய இமேஜ் செட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதுல இருந்து விடுபடுறதுன்னு சொல்லி சொன்னாலே அது இருந்தா கூட இருந்துட்டு போட்டோங்கிறது தான். இப்போ அதே மாதிரிதான் நாம வந்து நடந்து போறோம். நம்ம போற இடத்துக்கெல்லாம் நம்முடைய நிழல் வந்து பின்னால வந்துட்டே இருக்கு. நாம அதை வான் பண்றோம், என் பின்னால வராத, அது வந்துகிட்டே இருக்கு. திருப்பி திருப்பி சொல்லணும், எத்தனை இடம் உன்கிட்ட சொல்றது, உனக்கு அறிவு இருக்கா? நான் எத்தனை தடவை சொல்லி பார்த்தேன், ஒரு தடவை சொன்னா போதாதான் உனக்கு, எப்படி பின்னால வரலாம் சொல்லி அதுக்கு நம்ம சண்டை போட்டோம்னு சொன்னா சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கலாம். அது எண்ட்லெஸ்ஸா கேமா தான் இருக்கும். இப்ப உண்மையிலே வந்து இப்ப அந்த நிழல்ல இருந்து விடுபடுறதுன்னா என்ன, நிழல்கிட்ட சண்டையில இருந்து நிப்பாட்டிக்கிட்டுனா என்னன்னு சொன்னா அது இருந்தா இருந்துட்டு போட்டு விடுறதுதான். அதுக்காக நிழலே இல்லாம போயிருதுங்கிற அர்த்தம் இல்லை. நிழல்ல இருந்து விடுபட்டுட்டேன், இமேஜ்ல இருந்து விடுபட்டுட்டேன்னு சொல்லி சொன்னாலே இமேஜே இல்லாம போச்சுது, நிழலே இல்லாம போச்சுங்கிற அர்த்தம் இல்லை. அது இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு சொல்லி அதுக்கு நம்ம எந்த இம்பார்ட்டன்ஸுமே கொடுக்காம விட்டுறோம். அது ஒரு மேட்டரே இல்லைன்னு சொல்லி நம்ம இது பண்ணிடுறோம். இப்போ இதுல என்னன்னு சொல்லி சொன்னா இந்த இமேஜுக்குள்ளதான் என்னன்னு சொல்லி சொன்னா இந்த நான் நீட்டே ஒண்ணு அங்கதான் இருக்கு. அந்த அதுலதான் பெரிய பிரச்சனையா மாட்டிக்கிடுது. எல்லாத்தையும் நம்ம டிஸ்மிஸ் பண்ணிடலாம், நம்மளை நாமளே எப்படி டிஸ்மிஸ் பண்றதுங்கிறதான் பிரச்சனையாயிருது. அப்ப உண்மையில இந்த நான்கிறதுமே அந்த இமேஜ்ல ஒன்னா தான் வந்துட்டு இருக்கு. ஏன்னா நான் அந்த இமேஜோட அந்த நான்கிறதுமே வந்து நம்ம சைக்கலாஜிக்கல் ஒரு அகத்தில் உள்ள வரக்கூடிய ஒரு ரியாக்ஷன் தான். எல்லா சூழ்நிலையிலையும் ஏதோ ஒரு ரியாக்ஷன் வந்துகிட்டு இருக்கு. அந்த ரியாக்ஷன்ல எத்தனையோ ரியாக்ஷன் வர்ற மாதிரி இந்த நான்கிற உணர்வுமே கூட ஒரு ரியாக்ஷனா வந்துகிட்டு இருக்கு. இப்ப அந்த நான்கிறத ரியாக்ஷனை தான் நம்ம வந்து அது ஒரு ரியாக்ஷன் சொல்ல முடியாத அளவுல அது ஒரு ஆக்சுவாலிட்டியா இருக்கிற மாதிரி தெரியுது. மற்றதெல்லாமே கூட நம்ம வந்து இப்ப சொல்லிடலாம், கண்ணாடியில தெரியக்கூடிய இமேஜ் ஒண்ணுமே இல்லை, சும்மா ஒரு தோற்றம் தானே சொல்லிடலாம். ஆனா அந்த தோற்றமே நானாவே இருக்கிறேன்னு சொல்லும் பொழுது நானே கண்ணாடிக்குள்ள இருக்கிறேன்னு சொல்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணிடுறோம். கண்ணாடிக்குள்ள இருக்கிறதா நம்முடைய ரியல் வேர்ல்டு, நாம தான் அந்த இமேஜ்னு சொல்ற மாதிரி நம்ம இமேஜ் வந்து அவ்வளவு ரியலா இருக்குது. அதனால நம்ம வந்து அதுல வந்து விலகிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அப்ப அதுல என்னன்னு சொல்லி சொன்னா உண்மையிலேயே அது ரியாலிட்டியா இருந்தாலுமே கூட இந்த நான்கிற அம்சத்தையுமே அந்த இமேஜ்ல ஒன்னா நம்ம எடுத்துக்கிட்டா தான் நம்ம வந்து அந்த இமேஜுக்கு வந்து ஒரு ஒரு அன்இம்பார்ட்டண்டா கொடுக்கக்கூடிய இதை நம்ம பண்ண முடியும். அப்ப வந்து இந்த அகங்கிறதுல வந்து நமக்கு ஏற்படுற எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் இல்லாதபடி அந்த எக்ஸ்பீரியன்ஸருங்க கூடிய ஒரு அம்சத்துல வரக்கூடியவருமே அகத்துலதான் இருக்கிறாருங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிடும் பொழுது அப்போ அந்த நம்ம வந்து இமேஜுக்கு வந்து இருந்தா கூட இருந்துட்டு போட்டோம், அது எப்படி இருந்தாலும் ஓகேன்னு சொல்லக்கூடிய இது வந்து நமக்கு வரப்படக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸுக்கு மட்டும் இல்லாதபடி அந்த எக்ஸ்பீரியன்ஸருக்கும் நம்ம அப்படிதான் நம்ம கொடுத்துறோம். அதையுமே வந்து அதை இருந்தா கூட இருந்துட்டு போட்டோம், அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோங்கிற மாதிரி ஒரு டோட்டல் கன்சென்ட், டோட்டல் ஃப்ரீடம் அதுக்கு நம்ம கொடுத்துறோம். கொடுத்தா தான் நம்ம வந்து அகத்தை வந்து நம்ம சரியா டீல் பண்றோங்கிற மாதிரி ஆயிடும். ஏன்னா அகத்தை வந்து டீல் பண்றதுன்னு சொன்னாலே அது இருந்தா இருந்துட்டு போட்டோம்னு சொல்லி இக்னோர் பண்றதுங்கிறது தான், இக்னோர் பண்றதுங்கிறது தான் அகத்தை நம்ம டீல் பண்றதுங்கிறது. அப்ப வந்து உண்மையிலேயே நான்கிற உணர்வோட வந்தாலும் சரி, அல்லது நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்கிற அம்சத்தோட வந்தாலும் சரி, அது எக்ஸ்பீரியன்ஸருங்கிற ரோல்ல இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸுங்கிற ரோல்ல இருந்தாலும் சரி, அதை வந்து அது அகம்தான், அது வந்து நிழல் தான், ஒரு கண்ணாடியில தெரியக்கூடிய இமேஜ் தான்ங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிடும் பொழுது அதை நம்ம சரி பண்றதுக்குன்னு சொல்லி நமக்கு ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே தன் வந்துட்டு போகக்கூடிய ஒரு இமேஜ் தான், அதுல எதுவுமே ரியாலிட்டி கிடையாது, அது அப்படிதான் இருக்குங்கிற மாதிரி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்ப உண்மையிலேயே நமக்கு ரியாலிட்டின்னு சொல்லி சொன்னா எக்ஸ்டர்னல் வேர்ல்ட வந்து நம்ம வந்து இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு எல்லாம் விட முடியாது. இப்ப நம்ம வந்து தெருவில் போயிட்டு இருக்கிறோம் சொன்னா நம்ம ஏத்தாப்புல ஒரு வெஹிக்கிள் வருது, வந்தா வந்துட்டு போட்டுன்னு எல்லாம் விட முடியாது. அதை நம்ம வெஹிக்கிளுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பிஹேவ் பண்ணி ஆகணும். அதே மாதிரி நம்ம நம்ம நடந்து போறோம், நம்ம ஏதாவது ஒரு பாம்போ அல்லது ஏதாவது ஒரு நாயோ கூட ஏதோ ஒண்ணு ஃபெரோசியஸா ஓடி வருதுன்னு சொல்லி சொன்னா வந்தா வந்துட்டு போட்டுன்னு எல்லாம் விட முடியாது. நாம ஏதோ ஒரு வகையில நம்மளை காப்பாத்திக்கிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணணும். அப்ப நாம வந்து நம்மளை வந்து பாடியா நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். நம்மளை பாடியா கன்சிடர் பண்ணி நாம வந்து அதை அதுல இருந்து நம்ம விடுபடுறதுக்கான முயற்சி நம்ம பண்ணணும். அப்ப நம்ம பிசிக்கல் பாடியை பிசிக்கல் வேர்ல்டை பொறுத்தளவுல நம்மளை வந்து ஒரு பிசிக்கல் பாடியா நம்மளை கன்சிடர் பண்ணிக்கணும். பிசிக்கல் பாடியா கன்சிடர் பண்ணி இந்த நான்கிறது வந்து ஒரு பிசிக்கல் பாடிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டா தான் பிசிக்கல் வேர்ல்டுல நாம வந்து இது பண்ண முடியும். ஆனா நம்ம வந்து ஒரு சைக்கலாஜிக்கலா நம்ம ஒரு ஹியூமன் பீயிங் சைக்கலாஜிக்கலா ஒரு எக்ஸ்பீரியன்சர்னுட்டு நம்ம எடுக்கும் பொழுது அந்த சைக்கலாஜிக்கல் எக்ஸ்பீரியன்சர் எப்பவுமே வந்து எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஹோல்டு பண்ணி எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி தனக்கு தானே ஒரு பிளவு ஏற்படுத்திடுற மாதிரி ஆயிருது. அப்ப அந்த பிளவு ஏற்படுத்தாதபடி இருக்கணும்னு சொல்லி சொன்னா அந்த டோட்டலா எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்சர் ரெண்டையுமே ஒரு இமேஜ் தாங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இமேஜ் தானே எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அது வந்து அதுவே அதை வந்து கிட்டத்தட்ட இக்னோர் பண்ணிடுறதுதான். இப்ப இது வந்து நம்ம வந்து சயின்டிபிக்கா நம்ம சொல்ல போனோம்னா எல்லாமே ஒரு இமேஜ் நம்ம சொல்லிடலாம். சொல்லிட்டோம்னு சொன்னா அது சம்பந்தமா நம்ம பண்றதுக்கு எந்த நடவடிக்கையும் வேண்டியதில்லை. கண்ணாடியில தெரியக்கூடிய இமேஜை சரி பண்றதுக்கு நம்ம ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டியதில்லை. நம்மளை பின்பற்றி வர வேண்டிய நிழலை சரி பண்றதுக்கு நமக்கு எந்த நடவடிக்கையும் தேவையில்லைங்கிற மாதிரி அது நிழல் தான் ஒரு இமேஜ் தான் சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அது ஒரு ஃபேக்ட் சயின்ஸுங்கிற மாதிரி ஆகி போயிருது. ஆனா நமக்கு வந்து அது சில நேரங்கள் அது நமக்கு ஒரு ஏற்புடையதா இல்லைன்னு சொன்னா நம்ம சாஸ்திர ரீதியா என்ன பண்றாங்கன்னு சொன்னா சர்வம் பிரம்மம் எல்லாம் பிரம்மமயம் சொல்லும் பொழுது பிரம்மத்துக்கு அந்நியமா எதுவுமே இல்லைன்னு சொன்னா எல்லாத்தையுமே பிரம்மஸ்வரூபமா எடுத்துக்கிடுறதுங்கிறது இதுதான். அதாவது எல்லாமே அதுதான் சொல்லி நம்ம எடுத்துக்கிறதுனால என்ன சொன்னா இது நம்ம அகத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். புறத்துக்கு எல்லாமே பிரம்மங்கிற கான்செப்ட் பொருந்தாது. அங்க எல்லாமே வேறு வேறு தான். அது வந்து விவகாரிய உலகம், விவகாரிய சத்தியம்ங்கிற மாதிரி எடுக்கும் பொழுது எல்லாமே வேறுபடுத்தி தான் பார்க்கணும், வேறுபடுத்தி தான் புரிஞ்சுக்கணும். அது வேற நான் வேற, அதுக்கு நாம வந்து ரியாக்ட் பண்ணி ஆகணும், ரெஸ்பாண்ட் பண்ணி ஆகணுங்கிறதான் புரிஞ்சுக்கணும். ஆனா நான் அகத்தை பொறுத்தல நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப எல்லாத்தையும் நம்ம சமப்படுத்தணும். சமப்படுத்தும் போது எல்லாமே இமேஜ்னாலும் சமம் ஆயிருது, எல்லாமே பிரம்மம்னு எடுத்துட்டாலும் சமமாயிருது. அப்ப ஏதோ ஒரு வகையில என்ன சொன்னா எல்லா கான்செப்டுமே ஆன்மீக கான்செப்ட் அத்தனையுமே அந்த அகத்துக்கு மட்டும்தான் பொருந்தி வரும். புறத்துக்கு நம்ம எடுத்தோம்னு சொன்னா ப்ராப்ளத்துக்கு வந்துடும். அதனால என்னன்னா விவகாரிய சத்தியம் பாரமார்த்திய சத்தியம் சொல்லி அவங்க பிரிக்கிற காரணமே வந்து ஆன்மீக பிலாசபி எல்லாமே பாரமார்த்திய சத்தியத்தோட சேர்ந்து, விவகாரிய சத்தியத்துக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை. எல்லாம் பிரம்மம்னு சொல்றது வந்து நம்ம வெளியே நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா தப்பா வந்துடும். அப்ப அகத்துக்கு எல்லாமே பிரம்மம்னு எடுத்துட்டோம்னு சொன்னா அது ஓகே அப்படின்னு சொன்னா என்னன்னு சொன்னா அங்க நமக்கு எந்த வேலையுமே இல்லைங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடும். அகத்தை பொறுத்தளவுல அது வந்து எது இருந்தாலும் ஓகே, எல்லாமே நேச்சுரல் தான்ங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிற ஒரு கன்க்ளூஷன் வந்து வந்துட்டோம்னு சொல்லி சொன்னா அதை நம்ம வந்து இக்னோர் பண்ணிடலாம். அது இக்னோர் பண்றதுதான் மெயினானது. அது நீங்க அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லி எடுத்துட்டாலும் சரி, இல்லைன்னா எல்லாமே மாயைன்னு எடுத்துட்டாலும் சரி, எதை எடுத்துட்டாலும் சரி. இப்ப மாயைன்னு எடுக்கிறது வந்து கொஞ்சம் சயின்ஸோட ரிலேட்டடா இருக்கு. எல்லாம் பிரம்மங்கிறது வந்து ஆன்மீகத்தோட ரிலேட்டடா வந்துருது. அந்த மாதிரி எடுத்து நம்ம எடுத்துக்கிடலாம். எடுத்துக்கிறதுனால என்னன்னு சொல்லிச்சுன்னா மொத்தத்துல வந்து அகத்துக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ், அகத்துன்னு சொன்னா தனக்கு தானே போராடக்கூடிய இம்பார்ட்டன்ஸ், தனக்கு தானே தன்னைத்தானே சரி பண்றதுக்கு தானே முயன்று பண்ணுதோன்னு பண்ற அந்த ஒரு வேலையை நம்ம விட்டுறணும், அவ்வளவுதான். அதுக்காக நம்ம புறத்துல நம்ம செய்ய வேண்டிய வேலைகள்லாம் அப்படியே செய்யக்கூடாதுங்கிற மாதிரி அர்த்தம் இல்லை. அங்க நம்ம அட்டன் பண்ணதான் செய்யணும். அதுக்கும் மனசுதான் பயன்படுது. நம்மள நாமே சரி பண்றதுக்கு மனசுதான் முன் வருது, சூழ்நிலையை சரி பண்றதுக்கு மனசுதான் முன் வருது. அந்த மனசு முன் வர்றத வந்து தனக்கு தானே சரி பண்ற வேலையை மட்டும் விட்டுட்டு புறத்தை சரி பண்ற வேலைக்கு நம்ம மனசை எடுத்துக்கலாம். அப்ப அகமே வந்து புறத்துக்காக அகத்தை வச்சுக்கிட்டோம்னா கரெக்ட், அகத்துக்காக அகத்தை நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்றதுன்னு சொல்றோம்.